Vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னா சூலப்புரத்தில் திருவிழா வந்து மூணாம் பாகமாக எடுத்து போட்டிருக்கோம். நம்ம பூசாரி ஐயா நம்ம கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வாங்க, தொடர்ந்து இன்னும் ஒரு 4-5 கேள்வி தான் இருக்குது. ஐயாட்ட கேட்டு இந்த கோயிலுக்கு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கலாம். சாமி, இந்த வருஷம் வந்து புதுசாக வந்து பெட்டி வந்திருக்கு சாமி உங்கள்கிட்ட.
ஆமாம்.
புதுசாக பெட்டி வந்திருக்கு, என்ன சாமி காரணம், எதனால, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பெட்டி மாற்றுவீங்க சாமி?
ம். அதாவது எனக்கு 77.
சொல் சொல். ஆ சொல்லுங்க சொல்லுங்கள்.
யாரும் அதாவது பெட்டி வந்து எனக்கு வந்து 80 வயசு நெருக்கி ஆகப்போகுது.
சரிங்க.
அதனால் அந்த பெட்டி எப்போ இருந்துச்சு என்னங்கிறதெல்லாம் எனக்கு விவரம் தெரியாது.
சரிங்க சரிங்க.
அதுக்கு முன்னே இருந்தே அந்த பெட்டி இருக்குது.
சரிங்க.
அதனால் அந்த பெட்டிக்கு வந்து கொஞ்சம் உலோகமாயிருச்சு.
ஆ சரிங்க சரிங்க.
அது நாள்பட்டது வாசி.
சரி சரி.
அதனால் இனி புது பெட்டியாக மாற்றுவோம்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முத போய் பேரூர் பக்கத்தில் சிலமலைப்பட்டிங்கிற ஊரில் போய் பெட்டி இங்கேருந்து அளவு எடுத்துகிட்டு போய் அதை செஞ்சு இது பண்ணி கொடுத்து இங்கே கொண்டு வந்து வச்சு இன்னும் புதுசாக மாற்றி வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இன்னொரு சாமி, இந்த சூழியாடு வெட்டினீங்களே, வெட்டும்போது கோபுரத்துக்கு முன்னாடி வந்து சாமியை உட்காந்து கண்ணை மூடி வச்சுருந்தீங்க.
ம் ம் ம். ஆமாம்.
அதுக்கு என்ன சாமி காரணம்?
அதாவது எங்கள் சாமி வந்து இப்போ சூளாடு வந்து பேச்சியம்மனுக்கு, நாங்கள் வந்து காமாட்சி அம்மனுக்கு பூசாரி.
ஆ
அதாவது காமாட்சி அம்மனுக்கு வந்து அந்த இதெல்லாம் ஒத்து வராது.
சரி சாமி. சரி சாமி.
அங்கே எங்களுக்கு வந்து இது மட்டன் இப்படி சோழிங்கிறதெல்லாம் என்றைக்குமே இருக்காது. நாங்கள் அந்த ரொம்ப சுத்தமானது.
மாமிசம் வழங்க மாட்டீங்க. ஆ சரி சரி சாமி.
அதனால் அந்த சம்பவம் நடக்கும்போது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த காமாட்சி அம்மன் சிலை கோயில் இதுக உள்ளே இருக்கிறதெல்லாம் போட்டு பூரா திரை போட்டு இது பண்ணி உள்ளே இருப்போம்.
ம் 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 ம். ஆ சரி.
ஆமாம்.
இப்போ சாமி, சூலாடு வெட்டும் போது அந்த ஆடு வந்து இறந்துடுது.
ம்.
இறந்தப்போ அந்த கறி வந்து என்ன சாமி பண்ணுவீங்க? அந்த ம்.
அந்த ஆடை வந்து அந்த கோயில் வீடுன்னு சொன்னோமே, கீழே திருமாணிக்கத்தில் அங்கே கொண்டு போய் அதை சமைச்சு இது பண்ணி அது ஒரு சில ஆள் சாப்பிட்டு இது பண்ணுவாங்க.
ஆமாம் சாமி. கீழே திருமாணிக்கத்தில். ம் ம் ம்.
ஆனால் நான் எங்கள் கொத்து ஒரு சிலது அங்கே போகாதுங்க.
ஆ
அது அதை சமைச்சு சாப்பிடுவாங்க.
சரி. மறு பூஜைன்னா அது எத்தனை நாட்கள் சாமி கும்பிடுவீங்க?
அது அடுத்த வாரம் போய் சும்மா ஒரு தேங்காய் வாழைப்பழம் வச்சு ஒரு பூசை பண்ணி செய்வோம்.
ம் ம்.
அவ்வளோதான். மறுபூசை அவ்வளோ விசேஷமெல்லாம் இருக்காது.
ஆ சரி சாமி. நீங்கள் இப்போ பூசாரியை வந்து 17 வயசுலேருந்து பெட்டி தூக்குறான்னு சொல்லி
17 வயசுலேருந்து இது பெட்டி தூக்குறேன்.
தூக்குறாங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
இப்போ இன்ன வரைக்கும் நீங்கள் பூசாரி இருக்கும்போது உங்கள் 6 கொத்து வரைக்கும் அடுத்து உங்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய நல்ல காரியம் என்னங்கய்யா இருக்கும்?
ம் ம். ஆறு கொத்துக்குமா?
ம்
ஆறு கொத்துக்கும் சொல்கிறது வந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து வரியை கொடுத்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பிரச்சனை இருந்தாலும் அதை
ம் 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 ம்
அதை எண்ணாமல் சந்தோஷமாக இருந்து ஆறு கொத்துக்கார ஆளுகளை விஷயத்தை நல்ல முறையில் நடத்தணுங்கிறதே என்னுடைய ஆசை.
ம் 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 ம். ஆ சரி சாமி. இன்னைக்கு வந்து நேற்று வந்து நைட்டு வந்து நீங்கள் ஆர்டர் என்ன நிகழ்ச்சி சாமி போட்டீங்க கோயிலில்?
நைட்டில் வந்து அதாவது தெம்மாங்கு பாட்டுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
ஆ சரி சாமி.
அதே நேரத்தில் 12 மணிக்கு மேலே அந்த சூழாடு இது பண்ணது அவங்க ஆரம்பித்து இது பண்ணி அந்த வேலையும் பார்த்து பண்ணாங்க.
ம் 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 சரி சாமி. இப்போ வந்து விடிய விடிய நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கோயிலில் வந்து முடிச்சு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன சாமி பாக்கியமெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு?
ம். ஆமாம். இது அவரவருக்கு சில நல்ல இதெல்லாம் கிடைக்கும்.
சரி சாமி.
இது அவரவர் இதை பொறுத்து இருக்குது.
ஆ
அனைத்து எங்களுக்கு வந்து இந்த சிவராத்திரி இந்த சாமி 12 வருஷம் 15 வருஷத்துக்கு ஒருக்கா தான் கும்பிடுவோம்.
சரி சாமி.
ஆனால் எங்களுக்கு எப்பவும் உறுதுணையாக இந்த சாமி கும்பிட்ற அனைவருக்கும் வளமுடன் இருக்காங்க.
ம் சரி சாமி.
எந்த வித நோய் நொடியும் இல்லாமல் நல்லா வாய்ஸோடவும் இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாருமே வசதியாக இருக்காங்க.
ம் சரி சாமி.
அப்படிப்பட்ட ஒரு சாமியை நாங்கள் வணங்குறதுல இது இந்த வட்டம் எங்களுக்கு அபரிமிதமான திருவிழா, பிரம்மாண்டமான திருவிழாவா இதில் அவ்வளோ ஜனங்கள் இந்த சூளப்புறம் இந்த 8 ஊர் 10 ஊர்களை சேர்ந்தவங்கள எங்கள் இந்த 450 தலைக்கட்டை சேர்ந்த பங்காளிகள் மாமச்சனைங்க வேறு உறவுக்காரன்னு சொல்லி ஜனங்கள் ஒரு டெய்லி 2000 பேர் 3000 பேர் அப்படி வந்து அன்னதானம் சாப்பிட்டு அந்த சாமியோட அருளை பெற்றிருக்காங்க.
ம் ஆ ம் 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 ம்
அவ்வளோ பெரிய தெய்வமாக இது விளங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் இதனுடைய புகழ் ஓங்கும். எங்களை எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்கிறதுல நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சிவராத்திரி கும்பிட்டா இந்த 15 வருஷத்துக்கு எங்களுக்கு இந்த சாமி கும்பிட்டா இன்னும் ஒரு 15 வருஷத்துல எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் இருக்குங்கிற நம்பிக்கை.
ம். இப்போ சாமி நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து வந்தோம் 500 தலைக்கட்ட ஆளுங்களே வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க சாமி. அப்புறம் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சாதாரணமாகவே ஆள் வந்து கங்கு கணக்கெல்லாம் கூட்டத்தில் வந்துட்டாங்க.
ஆ ஆ
நம்ம அன்னதானத்துக்கு சாப்பாடு வந்து எச்சா காய்ச்ச வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு, அவ்வளோ சனக்கட்டு வந்துருக்குன்னு சொல்லி எனக்கு காது குளிர நிறையா பேர் பேசுனாங்க சாமி.
ம்
அதனால் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க விட டபுள் மடங்கு எச்சா ஆள் வந்து தான் சொன்னாங்க.
ஆமாம்.
அதுக்கு எப்படி சாமி காரணம்?
இந்த சாமியை கும்பிட்டா அந்த காமாட்சியம்மன் கும்பிட்றவங்க பூரா எப்படி வளமாக இருக்காங்களோ அந்த வளம் நமக்கும் கிடைக்குங்கிற இதோ நம்பிக்கையோட எங்களை சேர்ந்த மாமி மச்சன் இல்லாமல் சூளப்புறத்தில் இருக்க அனைத்து ஒரு 5000 தலைக்கட்டு இருக்கு.
ம் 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 ம்
நாங்களே ஒரு 1000 தலைக்கட்டு இருக்கோம். மீதி மற்ற ஜாதியினர் 1000 3000 4000 தலைக்கட்டு இருக்காங்க.
ம் ம்
வீடு தவறாமல் அனைத்து வீட்டில் இருந்தும் வராத ஆள் பாக்கி இல்லைங்கிற அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க.
ம் ம்
நாங்கள் போட்ட எஸ்டிமேட்டை காட்டில் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு அளவுக்கு கூட்டம் வந்துச்சு.
ம் ஆ
அதையும் சமாளித்து அன்னதானம் 7 நாள் 7 தடவை போட்டிருக்கோம்.
ம் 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 ம். அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சாமி. ஆள் ஊரில் வந்து நல்லா சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த வட்டம் ஆள் வந்து ஜனக்காடு வந்து அதிகமாக கூட கூட கூட்டம் வந்திருக்கு உங்கள் கோயிலுக்கு வந்துன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இப்போ எங்களை வந்து vanakkam mamu YouTube channel வந்து நம்ம ராம்குமார் வந்து மயிலாப்பூர்லேருந்து நம்மளை கூப்பிட்டு அழைச்சிருந்தார். அந்த அழைப்பு எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட வந்திருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமே எனக்கு வீடியோ எடுத்து போட்டதுக்கு. ஏன்னா கோயிலில் வந்து உங்கள் கும்பிட்றத பார்க்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா மற்றவர்கள்லாம் கோயிலில் சிலை செஞ்சு ஊர் வழியாக போவாங்க போங்க, நீங்கள் பெட்டி செஞ்சு அவ்வளோ ஆக்ரோஷமாக சாமியை கும்பிட்டு போய் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு வந்து தேனி மாவட்டத்துலேருந்து வந்து பார்க்கும்போது இது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சுயா. உங்களுக்கு எப்படிங்கய்யா தெரியுது எங்கள் இது?
இது பழமையான முதுபெரும் ஒரு 7-8 தலைமுறை இங்கே முன்னாடி இருந்திருக்கு.
ம் ம்
அந்த 7-8 தலைமுறை ஒரு தலைமுறை வளர்னா ஒரு ஜமீனே அழிஞ்சு போயிரும்னு சொல்லிடுறாங்க. கண்ணு முன்னோர் சம்மனவே பார்த்ததில்லைங்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு இருக்கு இந்த ஆளுகிட்ட இந்த பங்காளிகள் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அம்மா நான் 5 பேர் அந்த காலத்தில் தாராபுரத்துலேருந்து கொண்டு வந்து இன்றைக்கி 100 தலைக்கட்டா 1000 பேர் இந்த தலைக்கட்டில் இந்த சூளப்புறத்தில் மட்டும் இருக்காங்க.
ம் ம் ம்
அவ்வளோ வளர்ச்சியை கொடுக்குற தெய்வம்.
ம்.
உங்கள் யூடியூப் சேனலுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் இந்த சாமியை பற்றி புகழ்ந்ததுனால நீங்களும் வளமுடன் இருப்பீங்க.
சரி சாமி.
இந்த சாமியினுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கும்னு எங்கள் பூசாரி சார்பாக, எங்கள் விழா கமிட்டியின் சார்பாகவும் எல்லார் சார்பாகவும் இதை சொல்லிக்கிறேன்.
சரி சார். ம்.
5 6 கொத்து இருக்கும்.
சரி சார், சரி சார்.
அந்த 6 கொத்துக்கார சார்பாகவும் சொல்கிறோம், இது வளமுடன் இருப்பீங்க.
ம். சரி சாமி. இப்போ சாமி உங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி சாமி.
ம்.
இப்போ உங்கள் பேர் என்ன சாமி? உங்கள் பேர்?
நம்ம பேர் செல்லாண்டி தேவர்.
சரி சாமி. உங்கள் பேர் செல்லாண்டித்தேவர். நீங்கள் வந்து ஒரு பூர்வீகமாகவே இங்கே சூலப்புறத்தில் இருக்கீங்களா? ஆ.
ஆமாம், இது சூளப்புறத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தது. எங்கள் செய்யாம்பட்டினம் சூளப்புறத்தில் தான்.
எல்லாமே சூலப்புறத்தில்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ பிறந்து வளர்ந்து எல்லாமே சூலப்புறத்தில். ஆற்று அருள் கிடச்சி சூலப்புறத்தில். எல்லாமே சூலப்புறத்தில். ஆ சரி சாமி. இப்போ வந்து சாமி நம்ம கோயிலுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சாமி இதே பொசிஷன்லேயும் கட்டிருக்காங்கன்னு சொன்னீங்களே சாமி.
ம். சொல்லுங்கள். ஆமாம்.
அதுக்கு வந்து எதை மையமாக வச்சு சாமி சொல்கிறீங்க?
அது வந்து பூர்வீகமாக அந்த காலத்துலேருந்தே நல்ல அதிகமான கோயிலாக இருக்குது மீனாட்சி அம்மன் கோயில்.
சரி சாமி.
எங்கள் சாமிக்கு வந்து 3 நேரம் பூசை பண்ணணும்.
சரி சாமி.
அதனால் அங்கே கோயிலில் வந்து 3 நேர பூசை நடக்கும்.
சரி சாமி.
அதனால் எங்கள் சாமி பெட்டியை கொண்டு போய் அங்கே போய் வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
அதுக்கு 3 நேரம் பூசை நடக்கும்போது அதுக்கும் சேர்த்து பூசை நடக்கும்.
அங்கே 3 பேர் பூஜை நடக்கும். உங்கள் பெட்டிக்கு சேர்த்து பூஜை நடக்கும்.
பூஜை நடக்கும்.
பூஜை நடக்கும்போது உங்கள் நமக்கு அந்த பெட்டியை வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும்.
பாதுகாப்பாகவும் இருக்குது, பெட்டிக்கு அருளும் கிடச்சிக்கிறது.
சரி சாமி, சரி சாமி.
ம்.
உங்கள் அடுத்து வந்து சாமி இப்போ நம்ம கோயிலேருந்து எடுத்து வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை இப்போ வச்சுட்டோம். இப்போ சாமி கோயிலேருந்து இங்கே இப்போ வந்துக்கிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்து இங்கே என்ன சாமி பண்ணுவீங்க?
இங்கே வந்து இன்னி வந்து இங்கே பெட்டியை வைக்கிறத வச்சுட்டு அங்கேருந்து பிரசாதம், அதாவது கரும்பு, தேங்காய், வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கேன்.
ம் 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 ம். சரி.
அதை நாங்கள் வரி கொடுத்துருக்காங்கல்ல, குறைஞ்சது
ஆமாம் சாமி.
பங்காளிகள்
95 வரி பங்காளியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
சரி சாமி.
அவங்களுக்கெல்லாம் ஒரு இது தேங்காய், வாழைப்பழம், ஒரு கரும்பு இதெல்லாம்
ம் ம்.
பிரசாதம்.
பிரசாதமாக நாளைக்கு கொடுத்து இது பண்ணுவோம்.
ம். நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
கொடுத்துட்டு நாளைக்கு நைட்டு என்ன சாமி ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்க?
இல்லை, ப்ரோக்ராம் நாளைக்கு நைட்டு வந்து ஒரு தெம்மாங்கு பாடல் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க.
ஆ. சரி சாமி.
ஆமாம்.
அது வந்து உங்கள் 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 ஆறு கொத்தும் போகிறீங்களா?
6 கொத்துக்கு சம்மந்தம் இல்லை, இது 3வது கொத்து சூழப்புறம்.
சரி சாமி. ஆ ஆ.
நாங்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அந்த இப்போ நம்ம இப்போ இதை சாமி வந்து வச்ச சந்தோஷத்தில் வந்து அதை நீங்கள் மட்டும் பண்ணுறீங்க.
இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
ஆ.
பூசாரி ஒத்து சாரம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பூசாரி கூத்து சார்பாக நடத்துகிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்.
இந்த கரகம் கொண்டு வந்தீங்களா சாமி, அந்த கரகத்துக்கு கோயில் முன்னாடியே வந்து அந்த கிணறு இருக்குது.
ஆமாம்.
அந்த கோயிலில் அந்த கோயில் கிணத்துல கரைக்கிறதுக்கு காரணம் என்ன சாமி?
அதாவது முந்தைய காலத்தில் அந்த கிணறும் இருந்திருக்கு.
சரி சாமி.
கோயில் கட்டாததுக்கு முதவே அந்த கிணறுலாம் இருந்துச்சு.
சரி சாமி.
அதனால் அப்போவே கரம் எடுத்து அந்த கிணத்துல தான் கலக்கியிருக்காங்க.
அதில் தான்
ஆ சரி.
அதே போல் இப்போ பூரா அந்த கிணத்துல இந்த வட்டமும்
எடுக்கிற பொங்கல் தண்ணி குளிக்கிறது பொங்கல்.
ம்.
கரம் எடுத்து கலக்கிது ஒன்று. அது எப்போவுமே அதிகமாக அங்கேயே தான் கலக்கிறது.
அது முதல்ல கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த கிணறு இருந்திருக்கு.
உருவாகிறது இருந்திருக்கு
இல்லை,
ஆ.
கோயில் வந்து.
கோயிலும் வந்து ரெண்டும் சேர்ந்து உருவானது தான்.
ஆமாம் ஆமாம்
கோயில் வந்தால் அப்புறம் ஒன்று உருவாயிருக்கு. சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ வந்துங்க அப்போ அங்கேருந்து ஒருத்தர் வந்து இப்போ அந்த கொத்துவலிக்காரங்க எடுத்துக்கிட்டு நேராக வந்து வண்டியில் வந்துட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் அங்கேருந்து நடந்து வர்றீங்க.
நடந்து வரோம்.
அவங்க நேராக வண்டியில் வந்து அவங்க வந்து என்ன சாமி செய்வாங்க?
அவங்களும் வந்து வீட்டில் வந்து பெட்டியை வச்சுட்டு ஒரு பூசை பண்ணது அதோட முடிஞ்சுக்கணும்.
ஆ.
அதோடு அவங்களும் வந்து இங்கே ஒரு சுருக்கமாக தான் இருக்காங்க.
சரி சரி. ஆ.
ஒரு 10-15 வரைக்குள்ளதாக இருக்குது.
ம். ம்.
அதுக்குண்டான சாமான்களை, அதாவது கரும்பு, தேங்காய், வாழைப்பழம் கொண்டு வந்து அதை அந்த 15 பேரும் தலைக்கட்டு வரியை அதை பகிர்ந்து கொடுப்பாங்க.
ம். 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 இப்போ காமாட்சி அம்மன் பேச்சியம்மன் வந்து இந்த வாட்டி திருவிழா முடிஞ்சு சாமி.
ஆமாம்.
அடுத்த திருவிழா எப்போ சாமி நடக்கும்?
அது அடுத்த திருவிழா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 12-15 வருஷம் ஆகும்.
15
15 வருஷம் ஆகும்.
ஆமாம். அதுக்கிடையில் நாங்கள் பெரும்பாலும் சாமி கும்பிட மாட்டோம்.
இப்போ அந்த திருவிழா நடக்கிறதுக்கு எப்படி சாமி முன்னாடி உங்களுக்கு அறிகுறி தெரியும்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு 10-15 வருஷம் கழிச்சிருச்சுன்னா சரி நம்ம சாமி கும்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி
ஆ. ஆ. ம். ஆ.
அடுத்த
ம்.
6 கொத்துக்காராலும் சேர்ந்து
தலைமுறைக்கு தெரியல.
ம்.
ஒரு முடிவு பண்ணி ஒரு வரம் கேட்போம்.
ம்.
அது சாமி உத்தரவு கொடுத்துச்சுன்னா உடனே கும்பிட்றதுக்கான ஏற்பாடு பண்ணிடுவோம்.
ம். ம். இப்போ இந்த அடுத்த 15 வருஷம் சொல்கிறீங்களா சாமி, இந்த 15 வருஷத்துக்கு இப்போ தூக்கி போகிற பெட்டி வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது.
ஆமாம். அங்கேயே தான் இருக்கும்.
அங்கே ஏதும் 15 வருஷம் தொங்கிக்கிட்டே இருக்குமா சாமி?
அங்கேயே தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த 15 வருஷம் தொங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அதுக்கு மாட்டி கட்டி ஒவ்வொரு வருஷமும் தை பொங்கலுக்கு இங்கே நம்ம கோயில் முன்னாடி என்ன சாமி செய்வீங்க?
தைப்பொங்கலுக்கு சூழப்புறத்துலேருந்து ஒரு அளவுக்கு வீடு தவறாமல் பொங்கல் வைப்போம்.
ம். ம்.
பொங்கல் வைக்கும்போது இதே இது கொஞ்சம் இது நன்கொடை வசூல் பண்ணுவோம்.
ம்.
நன்கொடை வசூல் பண்ணி அங்கே வந்து சமையல் பண்ணி ஒரு அன்னதானமாக தைப்பொங்கல் அன்றைக்கி நாங்கள் போடுவோம்.
ம்.
அது வந்து சூழப்புறம் 3வது கொத்து சூழப்புறம் பூசாரி வகையறா அந்த இதை பார்ப்போம்.
ஆ. ம். இப்போ அப்போ வைக்கும்போது உன் மகன் வந்து ராம்குமார் வந்து இங்கே வந்துடுவாங்க. அப்போ வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க. நல்ல நாள் திங்கள் எதுனாலும் வந்துடுவாங்க.
வந்து நீங்கள் நடத்துகிற அனைத்து இதில் கலந்துக்குவாங்க.
இதுலேயும் கலந்துக்கிடுவாப்புல. ஆமாம்.
சரி சாமி. இப்போ அடுத்து வந்து தொடர்ந்து வந்து நம்ம கோயிலுக்கு கும்பிட்றதுக்கு வந்து எந்த கட்டணம் எதுவுமே செலுத்த தேவையில்லை. நம்ம நினச்சா வந்து வியாழ செவ்வாய் வெள்ளிக்கு வந்து கும்பிட்டுக்கிறலாம்.
கும்பிட்டுக்கலாம்.
அது
அது இவ்வளோ நாள் தான் கணக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்
செவ்வாய் வெள்ளி போது அதுக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருப்போம், சாமி கும்பிட்டுட்டு இருப்போம்.
ம்
முக்கியமான நாள் அன்னைக்கெல்லாம் ஜாமாங்கெல்லாம் வாங்கிட்டு போய் இது விநாயகர் அதுக்கெல்லாம் குளிப்பாட்டி அதுக்கான முறையெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம்.
ம் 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 சரிங்க. இப்போ வந்து நான் இடப்பட்ட நாளில் வந்து நம்ம கோயிலுக்கு நான் வர்றேன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ மொட்டை எடுக்கிறதுக்கு காது குத்துறதுக்குலாம் தனித்தனியாக ஆள் இருக்குங்களா, இல்லை நான் எங்கள் ஊரில் வந்து ஆள் கொண்டு வரணுமாங்கய்யா?
இல்லை இல்லை, அவங்க வருவாங்க, வெளியூரில் இருக்கவங்க.
ஆ ஆ சரிங்க.
அப்படி வந்தாங்கன்னா திருமாணிக்கத்துக்கு வருவாங்க.
ம் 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 ம்
திருமாணிக்கத்துக்கு வந்தோடனே இப்போ நாங்கள் மொட்டை எடுக்கணும் அப்படின்னா பூசாரிக்கு ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போட்டால் நாங்கள் போய் அதை பார்த்து தேங்காய் உடச்சி அவங்க பூசை பண்ணி அவங்களுக்கு இப்போ பிரசாதம் இதுமா இது பண்ணுவோம்.
சரி சரி. ம் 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 உங்கள் பூசாரிகிட்ட வந்து நான் கொஞ்சம் சொல்லணும்.
நாங்கள் போய் எங்களுக்கு சொல்லுவாங்க, ஃபோன் நம்பருக்கு சொல்லி இது பண்ணிடுவாங்க.
ஆ சரி. ஆ சரி சரி. உங்கள் நம்பரை என்கிட்ட கொடுங்கய்யா. நான் இதில் உங்கள் போட்டு வச்சு உங்கள் நம்பரை போட்டு வச்சிடுறேன்.
ம் ம்
அதுமாரி உங்களுக்கு அதாவது ஒரு மொட்டை அடிக்கிறேன், காது ஊற்றுறேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம நம்பரை பார்த்து உங்கள் நம்பரை பார்த்துட்டு சாமியை வந்து காது ஊற்ற
ம் அவங்களே நேரடியாக தொடர்பு வச்சுக்கிடுவாங்க.
உங்கள்கிட்ட உங்களுக்கு கூப்பிடுவாங்க.
அதே நேரடியாக போய் பார்த்து.
நீங்கள் வந்து காது ஊற்றுறவங்க பூசாரிக்கு சொல்லணும். என்ன அப்படி தானேங்க?
ம்
ஆமாங்கய்யா. எனக்கு வந்துங்க இப்போ நம்ம யூடியூப் சேனல் வந்து நம்ம கோயில் எடுத்து போடுறதுக்கு வந்து அளவு கடந்த சந்தோஷங்கய்யா.
ம் ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்படி ஒரு சிறப்பு மிக்க கோயிலுக்கு நான் 10 20 நாளைக்கு மேலே வாடகைக்கு வந்திருக்கேன்.
ம்
வாடகைக்கு வந்தால் கூட இப்படி ஒரு ஆனந்தத்தை நான் அனுபவிச்சது இல்லைங்கய்யா.
ம்
அவ்வளோ பெரிய எல்லை இல்லாத சந்தோஷம் எனக்கு. நம்ம கோயில் திருவிழாவுக்கு வந்து சந்திச்சுக்கிட்டு அந்த சூடு ஆடு வெட்டும் போது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னதுனால வந்து அன்னைக்கு நைட்டு வந்து வீடியோ எடுக்க முடியல.
ம் ம் ம்
அதுக்கு அந்த அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை வந்து என்னால் வந்து ஒளிபரப்ப முடியல.
ம்.
பிரம்மாண்டத்தின் உச்சமான கோவிலுக்கு வந்திருக்க இந்த வந்ததுனால வந்து நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேலும் வந்து நம்ம பூசாரி ஐயாவோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கோவிலுக்கு வரும்போது உங்களுக்கு கோவிலில் என்ன டவுட்டோ ஒரு என்ன இது பண்ணுற இது பண்ண ஆசைப்பட்றீங்களோ பூசாரி ஐயா ஃபோன் நம்பருக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கொடுத்துருக்கேன். பூசாரி ஐயா ஃபோனுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் சாமிகிட்ட கேட்டு நீங்கள் அழகாக வந்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த டைம் வரணும், எப்போ போகணும், எப்போ வரணும்னு யாரையும் கெஞ்ச தேவையில்லை. யாருக்கும் எந்த ஒரு கட்டணம் செலுத்த தேவையில்லைன்னு பூசாரி ஐயா அவர் வாயினாலே சொல்லியிருக்காரு. இப்போ வந்து சாமி வந்து இப்போ வந்து அந்த மேலே திருமாணிக்கத்தில் வந்து சாமியை வந்து கொண்டு மறுபடியும் வந்தாச்சு. கீழே திருமாணிக்கத்துலேருந்து இப்போ சாமி வந்து பெட்டி வந்து மேலே கட்டி விட போகிறாங்க. அடுத்த திருவிழா வரைக்கும் பெட்டி வந்து மேலே இருக்குமா பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த பூஜை முடிச்சதுக்கு அடுத்து அவரவர் ஊருக்கு போய் வேறு மற்ற மற்ற தொழில்களை பார்ப்பாங்க. இது சாமி இவ்வளவு பிரம்மாண்டமாக கும்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள், இந்த மாதிரி யூடியூப் சேனல் வாய்க்காப்பாரிலேருந்து vanakkam mamu யூடியூப் சேனலில் சொல்லி சொல்லுங்கள். இந்த பாருங்கள், சாமிக்கு வந்து பெட்டியை கட்டுறாங்க. பெட்டியை கட்டிட்டு அங்கே பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு அடுத்து சூளப்புறத்துக்கு நாங்கள் அங்கே சூளப்புறத்துக்கு கொண்டு வந்த பெட்டியை மறுபடியும் சூளப்புறத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். அந்த வீடியோவை போட்டு வரேன் பாருங்கள். அடுத்து வந்து மேலும் மேலும் நான் என்னென்ன எங்கே ஒரு ஊரில் திருவிழா நடந்தால் எங்களுக்கு ஒரே ஒரு கால் பண்ணுங்கள். யாருக்கும் எந்த ஒரு கட்டணம் கிடையாது. கடற்கரையில் நீங்கள் ஒரே ஒரு கால் பண்ணால் போதும், உங்களை நாடி தேடி நானே வந்துடுவேன். பாருங்கள், இப்போ சாமியை கட்டியாச்சு. கட்டிட்டு சாமியை பூஜை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அப்படியே நேராக வந்து நாங்கள் சூளப்புறத்துக்கு மறுபடியும் நாங்கள் சூளப்புறத்துலேருந்து கொண்டு வந்த பெட்டியை சூளப்புறத்தில் வந்து சாமி கோயில் வீட்டில் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், பூஜை பண்ணியாச்சு. சாமியை விட்டுட்டு இந்த சூளப்புறத்துக்கு நாங்கள் வந்து இந்த சாமியை கொண்டுக்கிட்டு கோயிலில் போய் கோயில் வீட்டில் வச்சிட்டாச்சுன்னா திருவிழா முடிச்சு அடுத்தடுத்து என்னென்ன கோயிலில் திருவிழா நடந்தாலும் கூப்பிடுங்க. vanakkam mamu. இன்றைக்கி திருமாணிக்கத்துலேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்.